Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி பேங்கிள் கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபர்ஸோடு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஆஃபரோட இன்னும் நிறைய ப்ராடக்ட் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ப்ராடக்ட் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம், அதுக்கு என்னென்ன கிஃப்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இது 4 பேங்கிள் பாருங்கள். நல்லா கட்டிங்லாம் கொடுத்து பேங்கிள் நல்லா லைட் வெயிட் பேங்கிள் தான். ரொம்பவே அழகாக இருக்குது. டிசைன்ஸ்லாம் பாருங்கள், நல்லா கோல்டில் வர மாதிரி சேம் அந்த மாதிரி யூனிக்காக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் ஒரு கைக்கு 2 பேங்கிள் கூட போட்டுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அதுக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரிங்கும் கிஃப்டாக கொடுத்துட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ரிங்கு மட்டுமே செப்பரேட்டாக நீங்கள் வாங்கினீங்கன்னா 100 ருபீஸ் உங்களுக்கு வரும். ஒரு வேளை ரிங் வேணும் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 100 ருபீஸ் கொடுத்து வாங்கிக்கலாம் தாராளமாக. ஆனால் பேங்கிளுக்கு நம்ம கிஃப்டாக தான் கொடுக்குறோம். ஸோ ரிங்கோட ப்ரைஸ் 100 ருபீஸ் நீங்கள் மைனஸ் பண்ணாலும் நம்ம பேங்கிளோட ப்ரைஸ் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இதே மாதிரியான ஆஃபரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வெளியில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. ஸோ நம்மள்ட்ட மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 24லேருந்து 28 வரைக்கும் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பிடிச்சிருந்தால் வித் ப்ரைஸோட வித் ரிங் கிஃப்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பாங்க. ரெடி ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த 4 பேங்கிள் பாருங்கள். அதில் வந்து ப்ளைனாக இருந்துச்சு இல்லையா, சேம் இந்த ஃப்ளவர் டிசைன்ஸுமே வேறையாக இருக்குது. அதில் உங்களுக்கு எனாமலுமே கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைடில் உள்ள கட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு சிமிலியராக கொஞ்சம் வேறு வேறு மாதிரி தான் வரும். ரொம்பவே நல்லா இருக்குது. சேம் நம்ம இது மாதிரி பேட்டர்னில் கூடமே நம்ம 650 அந்த மாதிரி கூட போட்டிருக்கோம். அதே பேட்டர்ன்லேயே நமக்கு இப்போ ஒரு லோ ரேஞ்சஸ்லேயுமே வந்திருக்கு. ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா 350 அந்த மாதிரி உள்ளது தான். ஜஸ்ட் உங்களுக்கு நம்ம 250க்கு தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் வித்து கிஃப்டோடு கொடுத்துட்ருக்கோன்னா உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க. இதுலேயுமே 24லேருந்து 26, 28 3 சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. 10 மட்டும் வேணும்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில ஐட்டம்ஸில் வந்து 10 வரலை. நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள். நல்லா கடா பேங்கிள், ரெண்டே ரெண்டு பேங்கிள் தான். ஆனால் பேங்கிள் நல்லா திக்காக ரொம்பவே நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிங்கிள் சிங்கிள் பேங்கிளாக கூட போட்டுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நல்லா கோல்டு லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. சேம் இதுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம அழகான ரிங்கு நம்ம கிஃப்ட்டை கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அழகாக ஒரு ரிங்கும் நம்ம கிஃப்ட் வந்துடுது. பேங்கிள்ஸ் எல்லாமே நியூ மாடலு, ரொம்பவே நல்லா லாங் லாஸ்டிங் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயுமே 24லேருந்து மேக்ஸிமம் 2 10 8 வரைக்கும் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது சிங்கிள் பேங்கிள் தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிங்கிள் பேங்கிளாக இருந்தாலும் நல்லா பட்டையாக பார்க்க நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஃபினிஷிங்லாம் பாருங்கள் எவ்வளோ பக்காவாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கிளாஸியாக இருக்குது ப்ராடக்ட்டு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே 24, 26, 28 தான். ஒரு வேளை 210 வேணும் அப்படின்னா 210 இருக்கான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இருக்குது அதுக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், அதே போல் சிஓடி கிடையாது. ப்ராடக்ட் ஃபஸ்ட்டு அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா அவைலபிள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இருக்குன்னா எவ்வளோ பேமெண்ட் பண்ணணும் என்னன்றது நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டு அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் அனுப்பி வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள், நல்லா ரொம்ப நைஸாக அழகாக குட்டி குட்டி ஹார்ட் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பேங்கிள் ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 24லேருந்து 210 வரைக்குமே சைஸஸ் இருக்குது. ஆனால் பேங்கிள்ஸ் ரொம்பவே அழகாக இருக்குது. அது ரொம்ப சிம்பிளாக காலேஜ் கேர்ள்ஸ் அந்த மாதிரிலாம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம வந்து இன்றைக்கி கிஃப்ட்டு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள், சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஃபுல்லாக நல்லா க்ரீன் கலரில் எனாமல் வச்சு பாருங்கள். இந்த டிசைன்ஸ்லாம் பாருங்கள், ரியல் கோல்டில் எப்படி வரும் சேம் அதே மாதிரி. உண்மையாலுமே கோல்டில் கூட இவ்வளோ டிசைன்ஸ்லாம் அழகழகாக இல்லை. நம்ம இந்த மாதிரி பேங்கிள்ஸில் ட்ரெடிஷ்னலாக ரொம்பவே அழகாக இருக்குது. அவ்வளோ கோல்டு லுக் அப்படியே இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் ஒன்றே ஒன்று, இதில் என்ன சைஸ் மட்டும்னா 28 மட்டும்தான் இருக்குது. இந்த ஒரே ஒரு செட் மட்டும்தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அழகான ஒரு க்ரீன் கலர்லேயே ரிங்கும் கொடுத்துறோம் பாருங்கள். செம்ம மேட்சாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஒரே ஒரு இது மட்டும்தான், ஒரு செட்டு மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி இந்த பாலக்காய் காப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் 190 200 அந்த மாதிரி சேல் பண்ணிகிட்டு இருந்தது தான். ஜஸ்ட்டு இன்றைக்கி 160க்கு மட்டும்தான் கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே நல்ல ஒரு ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் 160க்கு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷார்ட் செயின். ஷார்ட் செயின்னு சொல்ல முடியாது, நெக்லஸ் மாதிரியும் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக க்யூட்டாக ஒரு ஹார்ட் டாலர், அந்த ஹார்ட் பேட்டர்ன்லேயே பேர்ல் வித் அந்த ஹார்ட் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இது கொஞ்சம் தூரம் வரும் உங்களுக்கு, கழுத்து வரைக்கும் இது வந்துடும். பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் செயின் வந்துடும். ஸோ பேக் செயின் நம்ம செப்பரேட்டாக வாங்கினாலே 60 ருபீஸ். ஸோ இது வந்து நான் ரொம்பவே வர்த்தபிள், ரொம்ப அமௌண்ட்டு ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் ரொம்ப சிம்பிளாக ஒரு யூனிக்கான ஒரு நெக் செட்டாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் அப்போ எடுக்கும்போது உங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். அந்த பாலக்காய் கப்பு இந்த மாதிரி செயின் எல்லாமே உங்களுக்கு செப்பரேட்டாக நான் கிஃப்ட் கொடுக்கல. ஸோ இது வந்து நீங்கள் மினிமம் 500 ருபீஸ்க்கு அபோவ் எடுக்கும்போது உங்களுக்கு கிஃப்ட் வரும். நெக்ஸ்ட்டு இது கூட பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு பாலக்காய் அந்த டாலர்ஸ் மட்டும், அது கூட அந்த பேர்ல் செயின் போட்டு நல்லா இருக்குது, கிளாஸியாக இருக்குது. சேம் இது மாதிரி உங்களுக்கு நெக்கு ஃபுல்லாக இது மாதிரி வந்துடும். பேக் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் செயினோட வந்துடும். ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சிம்பிளாக எலகண்ட்டாக இருக்கும். நல்லா கிட்ஸு கூட போட்டு விடலாம், ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கிறிஸ்டல் இது வந்து நல்லா உங்களுக்கு ஃபேட் ஆகாது, கலர் வந்து அப்படியே இருக்கும். நல்லா பேக்கில் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். 2-3 செயின் கொடுத்து வளையம் கொடுத்து கொக்கி கொடுத்துருக்காங்க. டபுள் லேயர் தான். ஸோ ஒரு 10 வயசில் பாப்பா இருக்காங்க, 10 வயசுக்குள்ளே அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்குலாம் போட்டு விடலாம். ரொம்பவே சூப்பராக க்யூட்டாக இருக்கும், ரொம்பவே எலகண்ட்டாக இருக்கும். நம்ம இது ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்போ ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு கூட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் வருது. இதெல்லாம் ரொம்பவே வர்த்தபிள் தான் சொல்லணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுலேயே 24 இன்ச்சஸ் கூட இருக்குது, சேம் சம் டபுள் லேயரில். நான் இப்போ காமிச்சிட்ருக்கிறது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ்.
24லேயும் இருக்குது. ஒரு வேளை வேணும்னா அதுவும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி அதே லைட் கலர் ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்கள். அந்த நவாப்பழம் கலர்லேயே அது ஒரு மாதிரி ரொம்ப ரொம்ப லைட் கலராக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது. சேம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு ரிங்கு கிஃப்டாக வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக 18 18 கரெக்டாக இருக்காது, 20 இன்ச்சஸ் 2 இன்ச்சஸ் எக்ஸஸாக தான் இருக்குது. அது 24லேயுமே இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை அது வேணுனாலும் இதே சேம் டபுள் லேயரில் வாங்கிக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே ரிங்கு கொடுக்குறோம். ஆனால் ஏற்கனவே வந்து ரிங்கு நான் கண்டிப்பாக கொடுக்கல. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வாங்கின ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக திட்டுவாங்க, ஏற்கனவே அன்றைக்கி வாங்கினப்பெல்லாம் நான் எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எப்போ ரிங் ஆஃபர் கொடுக்குறோமோ அப்போ மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். அன்றைக்கி வந்து வேறு ஏதாச்சும் ஆஃபர் கொடுத்துருப்பேன், 500 ருபீஸ் அபோவ் எடுத்தா கிஃப்ட் அது மாதிரி கொடுத்துருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து ரிங் ஆஃபர் கொடுக்கலான்னு ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் கொடுக்குறேன். நீங்கள் ஆனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது கண்டிப்பாக வித் ரிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரிங்கோட கிடைக்கும். இந்த கலர்லாம் பாருங்கள், அந்த ஒரு ப்ரௌன் கலர் செம்மையாக இருக்குது. உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. 20 இன்ச்சஸ் இருக்குது. நான் அளந்து பார்த்துட்டேன், 20 இன்ச்சஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்கை ப்ளூவில் செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இந்த இதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம என்ன இப்போ கலரில் காமிக்கிறோமோ சேம் அதே கலர் தான் உங்களுக்கு டிட்டோவாக தெரியுது. அதே கலர் தான் உங்களுக்கு வரும் ப்ராடக்ட்டுமே வீட்டுக்கு. ஸோ இதுவுமே அந்த ஸ்கை ப்ளூலேயே இது பார்த்திங்கன்னா அந்த மயில் பச்சை சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு மயில் பச்சை அந்த மாதிரி ஒரு க்ரீன் ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த பீகாக் க்ரீன் சொல்லுவாங்களா அந்த மாதிரி. இந்த ப்ளூவில் நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தோம். நல்லா டார்க் ப்ளூ ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ கிட்ஸுக்கெல்லாம் போட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. அடல்ட்டுமே போடலாம். நல்லா ஃபேன்சியாக காட்டன் சாரீக்கெலாம் அந்த மாதிரி போட்டு போடும்போது வேறு லெவலில் இருக்கும். இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் க்ரீனு சேம் இந்த மாதிரி டார்க் க்ரீனுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த ரிங்குக்கும் அதுக்குமே உண்மையான க்ரீனுமே அவ்வளோ நல்லாயிருக்கு. சேம் நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா என்னென்ன கலரில் காமிச்சிருக்கணும் சேம் அதே கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு டிட்டோவாக வரும். அதில் எந்த மாற்றமுமே வேண்டாம். ஸோ இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு எல்லாமே நம்ம கிஃப்டோடு கொடுத்துருக்கோம். நல்லா அழகான ஒரு ரூபி ஸ்டோனில் ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டான ஒரு நெக்லஸ் பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்பவே இன்னும் அழகாக இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி பேக் செயினோட சூப்பராக வந்திருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக சேம் அதே ஈக்குவலாக ஒரு ரூபி ஸ்டோன் ரிங்கு நம்ம கிஃப்டாக கொடுத்துட்றோம். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் உங்களுக்கு டெய்லியுமே கிடைக்கும். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான புது புது விதமான ஆஃபர்ஸ் கிடைக்கும். சம்டைம் நம்ம ப்ரைஸில் ரொம்பவே டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம். சம்டைம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ரிங் ஆஃபர் கொடுப்போம். ஸோ நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா தொடர்ந்து போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட்டு இந்த இது பாருங்கள், இது நல்லா ஒரு 4 லேயர்ஸில் ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா 4 லேயர் பால் செயின் வந்து அதில் ஒரு பக்கம் மட்டும் அழகாக இந்த மாதிரி பீகாக் ஏடி ஸ்டோனில் நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ், ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த மாதிரி டபுள் செயின் வந்துடும். பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வளையத்தோட குக்கியோட ரொம்பவே அழகாக இருக்குது. இது போடும்போது நீங்கள் கழுத்தில் போடும்போது இன்னும் வேறு லெவலில் இருக்கும்.
So பிடிச்சிருந்தால் வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதான் ஃப்ரண்ட் லுக். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேம் இதுக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சேம் அதே மாதிரி க்ரீன் கலர் ரிங்கே கொடுத்துடலாம். அப்போ தான் இதுக்கு நல்ல மேட்சாக ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெல்லர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.